இப்பொழுது 1 சாமுவேல் 27, 28 அதிகாரங்களிலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. தாவீது எந்த தேசத்திற்கு போய் தப்பித்து கொள்ள யோசித்தான்? பெலிஸ்தரின் தேசம். 2. தாவீது தன்னோடிருந்த எத்தனை பேருடன் செல்ல நினைத்தான்? 600 பேருடன். 3. தாவீதும் அவன் ஆட்களும் எந்த ராஜாவினிடம் போய் சேர்ந்தார்கள்? ஆகீஸ் என்னும் காத்தின் ராஜா. 4. தாவீதுடன் சென்ற 2 மனைவிகள் பெயர் என்ன? அகினோகாம், அபிகாயில். 5. தாவீது காத் பட்டணத்திற்கு ஓடிப்போனதை அறிந்து சவுல் என்ன செய்யவில்லை? தாவீதை தேடவில்லை. 6. தாவீது எந்த பட்டணத்திலே வாசமாயிருப்பேன் என்று ஆகீஸிடம் கூறினான்? ராஜதானி பட்டணத்தில். 7. ஆகீஸ் தாவீதுக்கு கொடுத்த ஊரின் பெயர் என்ன? சிக்லாகு. 8. தாவீது பெலிஸ்தரின் நாட்டிலே குடியிருந்த காலம் எத்தனை? 1 வருடம் 4 மாதம். 9. தாவீது நாட்டை கொள்ளையடிக்கிற போது யாரை உயிரோடே வைப்பதில்லை? புருஷர்கள், ஸ்திரீகள். 10. தாவீதிடம் ஆகீஸ் கேட்கும் கேள்வி என்ன?
இன்று எத்திசையில் கொள்ளையடித்தீர்கள்? 11. ஆகீஸ் தாவீது என்றென்றைக்கும் அவனுக்கு யாராக இருப்பான் என்றான். ஊழியக்காரனாய். 12. பெலிஸ்தர் யாருடன் யுத்தம் பண்ண சேனைகளை கூட்டினார்கள்? இஸ்ரவேலுடன். 13. ஆகீஸ் தாவீதை எந்நாளும் எதுவாக வைப்பேன் என்றான்? மெய்க்காவலனாக. 14. சவுல் யாரையெல்லாம் தேசத்திலிருந்து துரத்திவிட்டான்? அஞ்சனம் பார்ப்பவர்கள், குறி சொல்லுகிறவர்கள். 15. பெலிஸ்தரும் இஸ்ரவேலரும் பாளையமிறங்கின இடம் எது? சூனேம், கில்போவா. 16. சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்போது கர்த்தர் என்ன செய்யவில்லை? மறு உத்தரவு அருளவில்லை. 17. யாரை தேடும்படி சவுல் கூறினான்? அஞ்சனம் பார்க்கிற ஸ்திரீ. 18. யாரை எழும்பி வர பண்ண வேண்டும் என்று சவுல் அவளிடம் கூறினான்? சாமுவேல். 19. பூமிக்குள்ளிருந்து யார் ஏறி வருகிறதை காண்கிறேன் என்றாள்? தேவர்கள். 20. சவுல் எதற்காக மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறதாக சாமுவேலிடம் கூறினான்?
தேவனும் கைவிட்டார், உத்தரவும் அருளவில்லை. 21. ராஜ்யத்தை உன் கையிலிருந்து பறித்து யாரிடம் கொடுத்து விட்டார் என்று சாமுவேல் கூறினான்? உன் தோழனாகிய தாவீதுக்கு. 22. யார் மேல் இருந்த இந்த உக்கிரத்தை சவுல் தீர்க்காததினால் இந்த விதமாய் கர்த்தர் செய்தார் என்றான். அமலேக்கின் மேல். 23. சாமுவேலின் வார்த்தைகளால் சவுல் என்ன ஆகினான்? மிகவும் பயப்பட்டான். 24. சவுல் என்ன செய்யாததினால் பலவீனமாயிருந்தான்? ராப்பகல் முழுவதும் சாப்பிடாததினால். 25. அப்பம் புசித்தால் எதற்கான பெலன் கிடைக்கும் என்றாள்? வழி நடந்து போகத்தக்கதாக. பிரியமானவர்களே, 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1 சாமுவேல் 29ஆம், 30ஆம், 31ஆம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.